குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கரூர் காட்டூரைச் சேர்ந்த தொழிலதிபர் பிரகாஷ் நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள தனது இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அபகரித்ததாக புகார் அளித்தார். விஜயபாஸ்கர், அவரது சகோதரர் சேகர் உட்பட ஏழு பேர் மீது கடத்தல், கொலை மிரட்டல் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவானது. கேரளாவில் பதுங்கிய மாஜி அமைச்சரை CBCID போலீசார் கைது செய்தனர். வழக்கு விசாரணையின் போது விஜயபாஸ்கருக்கு கரூர் கோர்ட் நிபந்தனை ஜாமீன் வழங்கியது. விஜயபாஸ்கர் சகோதரர் சேகரும் வழக்கில் முன்ஜாமீன் கோரி சென்னை ஹைகோர்ட்டில் மனு செய்திருந்தார். கடந்த வாரம் இந்த மனு விசாரணைக்கு வந்தது. புகாரில் கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அரசியல் பழிவாங்கும் நோக்கில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என சேகர் மனுவில் கூறியிருந்தார். சேகருக்கு முன்ஜாமீன் வழங்கக்கூடாது. முன்ஜாமீன் வழங்கினால் சாட்சிகளை கலைத்து விடுவார். அவரை காவலில் எடுத்து விசாரிக்க வேண்டியுள்ளது என போலீஸ் தரப்பு வக்கீல் வாதிட்டார். வழக்கை விசாரித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் சேகரின் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். தலைமறைவாக இருந்த சேகர் மற்றும் தோட்டக்குறிச்சியை சேர்ந்த செல்வராஜை CBCID போலீசார் இன்று கைது செய்துள்ளனர். வழக்கின் விசாரணை அடுத்த கட்டத்துக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது.